ரெண்டு காலும் ரெண்டு கையும் செயலிழந்து போயிருக்கான். வயிற்றுக்குள்ள ஏதோ ஊறுற மாதிரி இருக்கான்.
இயேசுவின் நாமத்திலே பொல்லாத ஆவியே, இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, உன் கட்டில் பாட்டிலிருந்து இந்த மகனை நான் விடுவிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உன் கிரியைகளை அழிக்கிறேன். லீ நடப்பேற எழும்புங்க, நடந்து பாருங்க. இப்ப ஆ என்னடாப்பா நடக்க இயலாதுன்னு சொன்னால் கரங்களை தட்ட வர்றதில்லையா? எவ்வளவு காலம் நடக்க மாட்டாராம்மா? என்னம்மா பன்னெண்டு வருஷம் நடக்க மாட்டேன்.
பன்னெண்டு வருஷம் நடக்கல, நகர் இழினே
பன்னெண்டு வருஷம் இருந்த இருவையா
பெருசாக நடக்கையில் ஒழும்பேல
ஒன்றும் செய்யலாம்,
இதில் இந்த ஒழும்பேல.
நிலத்திலிருந்து எழும்பேலா.
எழும்புறலே பன்னெண்டு வருஷமாகுது. கக்குசி கொந்துற நின்று தான் கொந்துறேன், ஷூ கொந்துற நின்று தான் கொந்துறேன்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகம்.
ம் ஆ.
எப்பயுமே அவரை நீங்கள் நினைச்சு கொள்ளணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆ
விட்டுட்டு இயேசுட்ட வந்தவங்களாம். அவக்கும் உள்ளே இருந்த ஆவி கொண்டு வெளியே போனதாம்.
இயேசு நாமம், இயேசு நாமம். Sing in the name of Jesus. அந்நிய ஆவிகளோட பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையின் மேலே பரிசுத்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எப்பொழுது தெளிக்கிறேன். உடன்படிக்கையை முறிக்கிறேன். இந்த கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கிறேன். வெளியே வா என்று நான் உனக்கு ஆணையிடுகிறேன் பொல்லாத ஆவியே. Now in the name of Jesus. சுகமுண்டு அவர் நாமமே. சொல்லுங்க, in the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கட்டு இந்த நாளோடு அவிழ்ந்து போவதாக. எல்லா சூனியங்கள், சூனியத்தின் தாக்கங்கள் இந்த நாளோட மறைந்து போக கடவது. இந்த மகளுக்கு இந்த நாளோட விடுதலை உண்டாயிருப்பதாக. அவை அவை உங்களுக்குள்ளே ஒரு பொல்லாத அசுத்தாவி ஆ அது போயிட்டு. ஆண்டவர் நல்லவரம்மா. இயேசு உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்லும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த ஊழியம் இதுக்குத்தான், இந்த ஊழியம் இதுக்குத்தான். அந்த பிரதர் பன்னெண்டு வருஷம் நடக்க மாட்டாராம், டாய்லெட்டு கூட போயிடலாம். இங்கே பாருங்க, நடந்துட்டு போகிறத நல்ல கையை தட்டி சியோனே.